ஆசீர்வதிக்கும் தெய்வம் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் 1 சாமுவேல் 18:23. நான் எளியவனும் அற்பமாய் எண்ணப்பட்டவனுமாயிருக்கிறேன். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை தாவீது சவுலின் வேலைக்காரர்களை பார்த்து சொன்னது. சவுல் ராஜா தன்னுடைய மகளை விவாகம் பண்ணி கொடுப்பது போல கொடுத்து மகளை கொண்டு சதி திட்டம் தீட்டி பெலிஸ்தரின் கைக்கு தாவீதை ஒப்பு கொடுக்க திட்டம் தீட்டுகிறான். அதாவது சவுல் தன் மகளை வைத்து தாவீதை தீர்த்து கட்டிவிடலாம் என்று கெட்ட எண்ணம் உடையவனாக இருக்கிறான். ஆனால் சவுலின் மகளோ தாவீதை நேசித்தாள். சவுல் ஆசை வார்த்தைகளை கூறி தாவீதை கவிழ்க்க பார்த்தான். கர்த்தர் தாவீதோடு இருந்தார். எப்படியாகிலும் தாவீதை தீர்த்து கட்டிவிட வேண்டும், தாவீது வளரவே கூடாது. தாவீதின் வளர்ச்சி சாதாரணமாக வரவில்லை, கர்த்தர் கொடுத்தது. தாவீதின் பலம், வல்லமை, பராக்கிரமம், யுத்த வீரன், காரிய சமத்தன், இசையில் வல்லவன், இவையிலெல்லாம் தானாக வரவில்லை, கர்த்தர் கொடுத்தது, தேவனுடைய ஈவு. ஆனாலும் ராஜாவின் மருமகனாக ஆகிறதற்கு தன்னை தாழ்த்தி நான் எளியவன், அற்பமானவன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த வார்த்தை கேட்கும் உங்கள் வாழ்வில் உங்களுடைய வளர்ச்சி பிடிக்காமல், நீங்கள் உயர்ந்து கொண்டே செல்வதை ஜீரணிக்க முடியாமல், நீங்கள் கடனே இல்லாமல் சமாதானமாய் வாழ்வதை பிடிக்காமல், கர்த்தருக்கு உண்மையாய் நேர்மையாய் பரிசுத்தமாய் இருப்பதை பிடிக்காமல், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதை சகிக்க முடியாமல், இன்னும் உயர்ந்து விடுவார்களோ, இன்னும் ஆசீர்வதிக்கப்பட்டு விடுவார்களோ, இன்னும் வளர்ச்சியடைந்து கொண்டே போய்விடுவார்களோ, ஏற்றுக்கொள்ள சகிக்க பொறுக்க மனமில்லை. சவுலை போல் யாரை வைத்து தாவீதை வீழ்த்தலாம், யாரை வைத்து தாவீதை கவிழ்க்கலாம் என்ற கெட்ட எண்ணம் கொண்டு எப்படியும் தாவீது பெலிஸ்தியரின் கையில் விழுவான், போரில் மாண்டு போவான் என்று நினைத்தால் அதிலும் இரட்டிப்பான வெற்றி. தான் சொன்னதை விட அதிகமான காரியத்தை தாவீது நிகழ்த்தி காட்டினான். இதுபோல உங்களை வீழ்த்த பார்க்கலாம். தேவ பிள்ளைகளே, சவுலை போன்றவர்கள் உங்கள் வாழ்வில் இருக்கலாம். அதை லட்சியமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதை வைராக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உலகம் அப்படிதான், பொறாமை நிறைந்த உலகம். மாண்டு போவான், காணாமல் போவான், தோற்று போவான். எது ஆகிலும் நடந்து இவர்கள் வேதனை கண்ணீர் வடிக்க மாட்டார்களா? கூனி குறுகி போக மாட்டார்களா? அசிங்கப்பட மாட்டார்களா? அவமானப்பட மாட்டார்களா என்று சொல்லுகிறேன். இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்திலே தேவ சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, ஆண்டவரே, நான் எளியவன், அற்பமானவன், நீர் என்னோட கூட இரும், இது போதும் என் வாழ்வில். இயேசுவே, நீர் என்னோடு இருந்தால் எனக்கு பயமில்லை, கவலை இல்லை. நான் சிறகடித்து உயர உயர எழும்புவேன், உயரே பறப்பேன் என்ற நிச்சயம். இவ்வார்த்தைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி அந்த சவுலை போன்றவருடைய கண்களுக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.